Aalayam Selveer நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போ தான் குரு பெயர்ச்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பெயர்ச்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள் முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பாங்க வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் அஞ்சு அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே ஒன்பதாம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா மொதல் பகுதி, அதாவது முற்பகுதி நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு விதத்தில் நல்லது தான். ஆனால் முதல்ல குரு பகவான் உங்கள் ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டானே அப்படின்னு வருத்தம்லாம் வேண்டாம். அதே மாதிரி வக்ரகதி அடைஞ்சிருக்கானே பெரிய வருத்தம் வேணவே வேணாம். ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன விஷயம்? மொதல் விஷயம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சேர்க்கை அப்படின்னு ஒன்று வரும். புதுசாக வரலாம், இல்லை பதினஞ்சு வருஷமாக இருந்த சேர்க்கையாக இருக்கலாம். இப்போ திருப்பி அது வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சலாக இருந்தது டெவிலாக மாறலாம். ஆக அந்த சேர்க்கையில் கவனம் அப்படின்றது ஒன்று வச்சுக்கோங்க. எப்படிம்மா சேர்க்கையில் கவனம் வச்சுக்க முடியும்?
நல்லவங்கன்னு நினச்சி தான் நம்பி பழகுறோம், இப்படி வந்து நம்பி பழகணும், இப்படி எங்கள் குடியே கெடுத்துட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்குறது உண்டு. நிறைய கிளையன்ட் சொல்கிற வார்த்தை இது, இல்லைம்மா ரொம்ப நம்பி தாம்மா வீட்டுக்குள்ளே விட்டோம், நம்பி தான் பழகணும், என் ஃப்ரெண்டே எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டா, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து சில சில காலகட்டங்கள் இருக்குது அஸ்ட்ராலஜிக்கலி நம்ம பார்க்கும்போது. சரி, இப்போ அந்த மாதிரி நாங்கள் சேர்க்க நாங்கள் பழகுறோம், நட்போட பழகுறோம், நாங்கள் நல்லவங்க தான். தனுசு ஆப்வியஸ்லி குருனோட வந்து ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், ராசியாதிபனே குரு பகவான் தான். இயற்கையாகவே நிறைய நல்ல குணம் அப்படின்றது தனுசுக்கு உண்டு. தனுசு அப்படின்னாலே ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். நான் தன்னோட புத்திசாலித்தனத்தை தான் மட்டும் பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that எவ்வளோ நல்ல குணம் இருக்குது அப்படின்னாலும் மக்களோட ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, நம்ம பழகுறவங்களோட மைண்ட் செட் எப்படியா இருக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, தீட்டின மரத்துலேயே கூறு பாய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு மரத்தில் நல்லா தீட்டிக்கிறது, ஒரு கத்தியை ஷார்ப்பனாக இருக்கிறது, அந்த கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கான்னு அப்படின்னு அந்த மரத்துலேயே குத்தி பார்க்குறது, இந்த கதை தான் உங்கள் கதையாக இருக்கும். பட் பியாண்ட் that நீங்கள் வந்து பாருங்கள், இந்த சேர்க்கையில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நல்லா பழகு பழக ஆரம்பிக்கும் போதே கண்டுபிடிக்க முடியுதா கண்டுபிடிங்க. இல்லை அப்படின்னா எல்லாருக்கூடயும் தாமரை இலையில தண்ணி மாதிரி பழக்கம் அப்படின்றது வச்சுக்கோங்க. Hi hi bye bye relationship. அந்த ஹாய் சொல்லும் போது கூட நம்மளுக்கு பிரச்சனை வருதா, அந்த ஹாய் சொல்கிற வேலை கூட வேணாம், நம்ம சிவனேன்னு இருக்கிறோம் அப்படின்னா நல்லது. ஃபஸ்ட்டு இந்த விஷயம் ஒன்று காஷியஸாக இருங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஆரோக்கியம், நம்மளோட உடல் சார்ந்த சின்ன சின்ன உபாதைகள் வரும். அந்த சின்ன சின்ன உபாதைகள், இது சின்ன விஷயம் தாங்க, சின்ன ஜுரம் தாங்க, சின்ன கால்வலி தாங்க அப்படின்னு யோசிக்காமல் ஒரு முறை டாக்டரை போய் பார்த்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வண்டி வாகனம், இப்போ டூ வீலர்லாம் ஓட்டும் போது, கார் ஓட்டும் போது கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க. இப்போ நேரம் எப்படி இருக்குன்னா, நம்ம காஷியஸாக ஓட்டினா கூட எனக்கு சூப்பராக வண்டி ஓட்ட தெரியுங்க. நான் வந்து கார்லாம் ஏறக்குறைய பதினஞ்சு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் பாட்டு ஓட்டிட்டு போனேன். ஒரு பிள்ளை அது வந்து பாருங்கள் எல் போர்டு போட்டுன்னு வருது, அது இப்போ தான் வண்டி ஓட்ட கற்றுக்குதா கற்றுக்குதாட்டம் இருக்குது, நேராக வந்து என்ன இடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு சில அமைப்பு. அப்போ அந்த அமைப்பை மாற்றணும்னா நம்ம என்ன என்ன பண்ணணும், நாலா பக்கமும் நம்மளோட கண்ணு அப்படின்றத வச்சுக்கணும். எங்கேயோ ஒரு பிள்ளை வந்து அதனோட பேலன்ஸ் எழுந்து வருதுன்னா கூட நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு வண்டியை நிறுத்திடணும், அது போய் எங்கன்னா மோதிக்குது அப்படின்னு. ஸோ இதில் இந்த மாதிரி சின்ன சின்ன கவனங்கள் நூறு பர்சன்ட் இதெல்லாம் நடக்குமா? கிடையாதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் ரொம்ப வலுவாக இருக்கா அப்படின்னா இது பத்து டு இருபது பர்சன்ட் தான் நடக்கும். தசநாதனும் பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், நமக்கு ஐம்பது பர்சன்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் சுய ஜாதகம் தான் இதை வந்து முடிவு பண்ணும். இருந்தாலும் அந்த இம்பேக்ட் அப்படின்றது இருக்குது இல்லைங்களா, இருபது பர்சன்ட் இம்பேக்ட் இருந்தாலும் இம்பேக்ட் இருக்குல்ல, அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் இந்த இருபது பர்சன்ட் இம்பேக்ட்ன்றது இருக்காது இல்லையா? அதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்வு பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல தப்பு தண்டா நடக்குது, ஒரு இடத்துல பிரச்சனை, தப்பு தண்டாவா என்னன்னு எனக்கு தெரியாது, அங்கே பத்து பேர் கூடியிருக்காங்க, பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அந்த பத்து பேர் கூடியிருக்காங்க, ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. அப்போ நம்ம தூரமாக ஒரு தெருவில் நடக்குதுன்னா நாலு தெரு தள்ளி நம்ம போயிடுறது நல்லது. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. மற்றபடி காசு பணம் தொழில் அதெல்லாம் பெரிய லெவலில் நம்மளுக்கு எந்த இம்பேக்டும் இருக்காது. அது பெருசாக கவலைப்பட வேண்டாம். செலவு பண்ணுறீங்க அப்படின்போது வரவுக்கு மிஞ்சின செலவு அப்படின்றது வேண்டாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து பாருங்க, தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் lord of one and four, சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ சுகஸ்தானாதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கான் அப்படின்போது நமக்கு தோணும், நம்மளோட கம்ஃபர்ட் குறைஞ்சிட்ட மாதிரி நம்மளுக்கு தோணும். நம்ம முதல்ல ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன்ஸ் வைஸோ அட்மாஸ்பியர் வைஸோ நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி என்னுடைய மனதளவுலையும் நான் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன். இப்போ அந்த கம்ஃபர்ட் எனக்கு குறைஞ்சிட்டா மாதிரி தோணுது. It's just an illusion. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கம்ஃபர்ட் குறையவும் குறையும். அது நூறு பர்சன்ட் கிடையாது, just ten to twenty percent அப்படின்போது அது பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லையோ. ஐயோ நான் ஏசி இருந்தால் மட்டும்தான் நான் காலையிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏசிலே இருப்பேன் அப்படின்னு நினச்சா அதனால் வரக்கூடிய பாதிப்புகளும் ஜாஸ்தி உண்டு. வெயிலே உடம்புல படக்கூடாது அப்படின்னு நினச்சா அதனால் வரக்கூடிய பாதிப்புகளும் உடம்புல ஜாஸ்தி உண்டு. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து இதுதான் நம்மளுக்கு கம்ஃபர்ட் அப்படின்னு நினைக்கிறது வேண்டாம். நம்ம வந்து பாருங்கள், ஒரு நைட்டு தூங்கும்போது ஏசி போட்டுக்கிறோம், பகல் கொஞ்சம் வெயில் உடம்புல படுது, நல்லா வேர்க்குது அப்படின்னா இது வந்து நல்லது தான். இதை வந்து நம்ம பெருசாக என்னோட கம்ஃபர்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி கம்ஃபர்ட் குறையிறதும் உண்டு, நல்ல இம்பேக்டும் இருக்கும் உண்டு, இருக்கிறதும் உண்டு. சுயஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தசநாதன் ஃபேவராக இல்லை அப்படின்னா அந்த கம்ஃபர்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறையிறதும் உண்டு. எதுவாக இருந்தாலும் we have to tackle it அப்படின்ற மைண்ட் செட் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார், மீனத்தில் இருக்கார், நாலாம் பாவத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே பதியுது. சனி மேலே பதியறது அப்படின்னால அர்த்தாஷ்டம சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிட்டார். இல்லைன்னா சனியினால நம்மளுக்கு கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். எந்தெந்த விஷயத்தில் கையில் காசு இருப்ப கரைக்க பார்ப்பாரு, ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் கொடுப்பாரு, வேலை செய்கிற இடத்துல சில சில காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பாரு, வீட்டில் சில பல பிரச்சனைகளை கொடுப்பாரு, நம்மளோட நெய்பர்ஸ்க்கும் நமக்கும் ஒரு நல்ல உறவு முறையை வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துவார். இதெல்லாம் பண்ணுவார். அவரை பற்றி நம்ம இப்போ பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குருனோட பார்வை அவர் மேலே பார்க்கறதால அவர் கெட்டது செய்யணும்னு நினைக்கக்கூடிய சனி நல்லிஃபை ஆயிடுறாரு, பிரீத்தி ஆயிடுறாரு, அமைதி ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக முற்பகுதி பலன்கள் இது. இப்போ பிற்பகுதி பலன்களுக்கு போய்க்கலாம். பிற்பகுதி அப்படின்றது வந்து பாருங்க, டிசம்பர் மாதம் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பிற்பகுதி. இந்த பிற்பகுதியில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன வீட்டில் இருக்காரு. இந்த மிதுன வீடு அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க. எனக்கும் எங்கள் கணவருக்கும் எனக்கும் எங்கள் மனைவிக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வருமா, குழப்பங்கள் வருமா, கருத்து வேறுபாடு வருமா, டிவோர்ஸ் நோக்கி போவோமா, டிவோர்ஸ் ஆயிடுமா, ஆல்ரெடி அங்கே ஊசலாடிங்குது அப்படிலாம் இருக்குது அப்படின்னா பெரிய லெவலில் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதாவது ஆல்ரெடி உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பேர்ட்ஸ் மாதிரி இருக்கோங்க, எங்களுக்குள்ள பிரிவினை வந்துருமா அப்படின்னு கேட்டால் பொதுவாகவே வந்து பாருங்கள், இந்த கணவன் மனைவி அப்படின்ற உறவு முறை இதை வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்குற உறவு முறை.
பொதுவாகவே எல்லா உறவும் நம்மளுக்கு உறவாக கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லா விதத்துலையும் விட்டு கொடுத்தாதான் சுற்றமும் சூழ அப்படின்ற ஒரு வார்த்தையே நம்மளுக்கு பொருந்தும். நம்ம எந்த விதத்துலையும் விட்டு கொடுக்கல அப்படின்னா நம்ம தனி மரமாக தான் நிற்கணும் இல்லைங்களா? நம்மளுக்கு பெருசாக யாரும் ஒத்து வர மாட்டாங்க. அப்போ சுற்றமும் சூழ நம்ம வாழணும் அப்படின்னா எல்லா விதத்துலையும் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அது தனுசு உங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஏன்னா குருனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் உங்களுக்கு நல்லது நிறையவே தெரியும், நல்ல குணங்கள் இயற்கையாகவே நிறைய உண்டு. ஸோ நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் உங்களாலேயே டாலரன்ஸ் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னோட டாலரன்ஸ் லெவலே முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னும் போது தான் நீங்கள் ரியாக்டே பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இது கணவன் மனைவி உறவு அப்படின் போது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றது வரும். அந்த இடைவெளி நான் ஒன்று பேச அவன் நாலு பேச, நான் நாலு பேச அவங்க நானூறு பேச அப்படின்ற மாதிரி வரும். அப்போ நம்ம நாலு பேசினா தானே அவங்க நானூறு பேசுறதுக்கு, நம்ம ஒன்று பேசினா தானே அவங்க நாலு பேசுறதுக்கு. நம்ம ஒன்றும் பேச வேணாம் நாலும் பேச வேணாம், நீ என்ன சொன்னாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தனுசு ராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கணவர் சொல்லுவார், என்னோட அறிவுக்கு, என்னோட திறமைக்கு, என்னோட புத்திசாலித்தனத்துக்கு நான் எப்பேற்பட்ட கெப்பாசிட்டி இருக்க பர்சன் தெரியுமா, என்னை பார்த்து எங்கள் ஊரில் இருக்க அத்தனை பொண்ணுங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, என் பின்னாடியே கிறங்கி கிறங்கி திரிஞ்சாங்க அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. நியாயமாக பார்த்தா அவர் யாருமே அங்கே சீந்தி கூட சீந்தி இருக்க மாட்டாங்க. அதனால தான் ரொம்ப வயசாகி அவர் உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? பட் இருந்தாலும் அது உங்கள் மனசுக்கு தெரியும். இருந்தாலும் அப்படியா அப்படியா தெரியாத மாதிரியே புதுசாக கேட்டுக்கினீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நீ என்ன வேணா சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் சரி அப்படின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த உறவு முறையிலையும் விரிசல் அப்படின்றது வராது. இது எல்லா உறவு முறைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா நீ என்ன சொன்னாலும் நான் சரின்னு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதாவது அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இருந்த உறவு மாதிரி, கிருஷ்ணர் என்ன சொன்னாலும் அர்ஜுனன் ஆமா ஆமா ஆமான்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி நம்மளும் ஆமா ஆமான்னு ஆமான் சாமி போட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அது நம்ம எல்லா உறவு முறையிலையும் செய்கிறோமா இல்லையா, அது ரெண்டாவது. நம்ம கணவன் மனைவி உறவு முறைக்குள்ள மட்டும் ஆமா சாமி போட்டுருங்க, வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை. குழந்தைங்கள நம்ம நல்லா கவனிக்க முடியும் இல்லைங்களா? சரி, இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இல்லைங்க ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்ருக்கோம், நீங்கள் இந்த காலகட்டம் வரன் தேடலாமா வேண்டாமா? தேடுங்க. பட் திருமணம் அப்படின்ற பந்தம் இணையிறது மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் நல்லா இருக்கானா பார்த்து இணைங்க. நல்ல வரன் கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். நாங்கள் ரொம்ப இளம் வயசுங்க, எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் கிடைக்குமா? கிடைக்கும். நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க, ரிலேஷன்ஷிப்பில் குளறுபடி அப்படின்றது இருக்கும், விட்டு கொடுத்தா பிரச்சனை இல்லை. புதுசாக லவ் பண்ணியிருக்கோங்க, பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, பிரேக்கப் ஆகிற மாதிரி இருக்குது, விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்து பார்த்தோம் பிரேக்கப் ஆகுதா, கவலைப்படாதீங்க, இதை விட நல்ல பிள்ளை அப்படின்றது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வரும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? ஸோ அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்கள், ஃபஸ்ட் ஆஃபில் அர்த்தாஷ்டம சனி மேலே குருனோட பார்வை இருந்துச்சு. செகண்ட் ஆஃபில் அர்த்தாஷ்டம சனி மேலே குருனோட பார்வை இருக்காது. அப்போ செகண்ட் ஆஃபில் நான் ஃபஸ்ட் ஆஃபில் சொன்ன அஞ்சு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயங்களில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம், குடுக்கல் வாங்கல்ல கவனம், வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம், வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன குளறுபடிகள் கவனம், நெய்பர்ஸோட சின்ன சின்ன குளறுபடிகள் கவனம். இந்த சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானதுங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்ருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற மன இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.